எப்படிங்க சார் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கிறாங்க? சி பசங்க தாங்க சார், ஆதியூர் பசங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் கையை பிடிச்சி கால் ரெண்டு பேரும் பிடிச்சி தூக்கி தீக்குள்ள போட்டானுங்க. அது நேற்று தீ அனல் கடந்துக்குதுங்க, இன்னைக்கு கொட்டின தீயிலையும் தூக்கி போட்டானுங்க. அது கருப்பாக இருக்கிறேன் ஜ- கீழ் ஜாதி பையன் அப்படின்னு சொல்லிங்க கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க பசங்க. அடிக்கொருக்க அந்த பசங்க சண்டை போடுவாங்க, அடிக்கிறானுங்கன்னு எங்ககிட்ட வந்து சொல்லிகிட்டே இருப்பானுங்க.
திருப்பூர் மாவட்டம் குன்னம் அப்படிங்கிற ஊரில் அரசு உதவி பெறக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனை சக மாணவர்கள் வந்து சாதியின் பெயரால் இழிவாக பேசி அடித்து அதோட அவனை உருவக்கேலி பண்ணி நிறக்கேலி பண்ணி எரியிற குப்பையை மீது ரெண்டு பேரும் சேர்ந்து கையை காலை பிடிச்சி தூக்கி குப்பையில் வீசியிருக்காங்க. பலத்த தீக்காயத்தோட அந்த மாணவன் வந்து ஈரோடு பெருந்துறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுட்டு வரார். இன்னமும் சிகிச்சையில் இருக்கார். நேற்று நடந்த சம்பவம் இது. இது வந்து இந்த சம்பவத்தை வந்து ஏற்கனவே தன் மீது இந்த மாதிரியான உருவக்கேலி, மாணவர்கள் கிண்டல் பண்ணுறது, மாணவர்கள் இந்த மாதிரி ஹராஸ் பண்ணுறது, இந்த மாதிரி தொடர்ந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் தொடர்ந்து இந்த மாணவன் சொல்லிகிட்டே இருந்திருக்கான். ஏழை குடும்பம், எளிய குடும்பம் வந்து பையன் படிக்கட்டும், இதெல்லாம் நம்ம தலையிட முடியாது, போக போக சரியாக போயிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ச பையனை சமாதானப்படுத்தி விட்டுருந்துருக்காங்க. ஆனால் இது வந்து கவனிக்கப்படாத விபரீதமாக மாறி போய் நின்றுருக்கு. சரி, அந்த மாணவன் வந்து பள்ளி ஆசிரியர்கள்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, ஹராஸ்மெண்ட்டு தானே அப்படின்னு சொல்லி நம்ம கேள்வி எழுந்தால், அந்த மாணவனோட தாய் என்ன சொல்கிறாங்க பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து, அங்கிருந்த ஆசிரியர்களே டீச்சர்ஸே வந்து அந்த மாணவனை உருவக்கேலி பண்ணியிருக்காங்க, உருவக்கேலி பண்ணதான் ஏற்கனவே அந்த மாணவன் தங்களிடம் புகார் சொல்லியிருக்கான் தா தாய் தந்தரிடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை சொல்கிறாங்க. இந்த உளவியல்லாம் எங்கிருந்து வருது பாருங்கள். ஆசிரியர் படித்து மாணவர்களுக்கு வந்து கல்வியை சொல்லித்தர்ற இடத்துல, ஒழுக்கத்தை சொல்லித்தர இடத்துல, இந்த சமூக புரிதலை சொல்லித்தர இடத்துல இருக்கிற ஆசிரியர்கள்கிட்ட இந்த உளவியல் வந்து சேருது. ஆசிரியர்கள்கிட்டயே இந்த உளவியல் இருக்கும்போது அந்த அந்த ஆசிரியர்கள் எப்படி அந்த மாதிரியான மாணவர்களை கண்டிக்க முடியும்? வீடுகளில் சில ஒழுக்கமற்ற நடைமுறைகள் இருக்கலாம். ஊர் ஊரில் பல சமூகத்துக்கு ஒத்து போகாத, இந்த காலத்துக்கு பொருந்தாத பல நடவடிக்கைகளும் பழக்க வழக்கங்களும் இருக்கலாம். இதையெல்லாம் படிக்க வர்ற பள்ளிக்கூடங்களில் வந்து மாணவர்கள்கிட்ட சரி செய்யக்கூடிய பொறுப்பு வந்து மிகப்பெரிய பொறுப்பாக ஆசிரியர்கள்கிட்ட தான் இருக்குது. பல விடயங்களில் பல இடங்களில் ஆசிரியர்களே இந்த மாதிரியான போக்கில் ஈடுபடுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கிறதா இருக்குது. தமிழ்நாடு அரசு இது போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்தணும். ஆனால் தமிழ்நாடு அரசும் கல்வி கல்வித்துறையும் வந்து மிக மெத்தன போக்கில் செயல்படுறதா தான் தொடர் சம்பவங்கள் காட்டிக்கிட்டே வருது. அது நாங்குநேரி உட்பட, இன்றைக்கி திருப்பூர் குன்னம் ஏற்கனவே ஆர்எஸ்எஸ் பயிற்சி அரசு பள்ளியில் நடந்தது. நிறைய ஆர்எஸ்எஸ் வந்து அரசு பள்ளியில் இயங்கிக்கிட்டு இருக்கிறது. வெளிவராத வெளிவந்த சம்பவங்களுக்கு மட்டும்தான் பதறி போய் அரசு ஏதாவது விளக்கம் கொடுக்கறது, இதை பண்ணும் அதை பண்ணும்னு சொல்கிறது, அந்த மாதிரி இருக்க பல வீடியோ வெளியிடப்படாத பல சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இது எல்லாம் அரசு க பள்ளி கல்வித்துறை கவனத்தில் கொள்ளுதா, இதுக்கு கூடுதல் கவனம் செ செலுத்துதா, அல்லது கல்வித்துறை செயலாளர்கள்கிட்டயோ கல்வியை கல்வித்துறை அதிகாரிகள்கிட்டயோ அழுத்தங்களை கொடுத்து இந்த மாதிரி தீவிர கண்காணிப்பில் ஈடுபடணும், க கூடுதல் கட்டுப்பாடுகள் இருக்கணும் அப்படின்னு ஏதாவது செயல்படுதா அப்படின்னா வெறும் ஏட்டளவில் தான் கல்வித்துறை பள்ளி கல்வித்துறை வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறதா வந்து கவனிக்க முடியுது. திமுக அரசும் தொடர்ந்து வாக்கரசியலுக்கு பாதிப்பு ஏற்படுத்திடுமோ, நமக்கு இது அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்திடுமோ, முடிஞ்ச அளவுக்கு இந்த சம்பவத்தை வெளிவர விடாமல் பண்ணுவோம், செய்தி வெளியே வெளியே தெரியாமல் பண்ணுவோம், இப்படிங்கிற மாதிரியான செயல்பாடுகளிலே ஈடுபடுறதா தான் கவனிக்க முடியுது. தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான குற்றங்களுக்கும் இந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்கள் அவங்களோட குடும்பங்கள்லேருந்து வந்து பாதிக்கப்படுற மாணவர்களுக்கு எதிரான நடவடிக்கையிலையும் பெரிய அளவில் நமக்கு திருப்திகரமான நடவடிக்கை இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அரசு கூடுதல் கவனம் செலுத்தணும். திமுக அரசு தொடர்ந்து தொடர்ந்து இது மாதிரியான ச செயல்களில் மெத்தன போக்கை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது கடும் கண்டனத்துக்குரியதை தான் நாம் இங்கே பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கோம். இப்போது இதை கூடுதலாக நம்ம இப்போ அரசுக்கிட்ட நம்ம கேள்வி எழுப்பியாச்சு. ArasiyalVengayam எப்போதுமே அதிகாரம் என்ன செஞ்சுருக்கணும், என்ன நடவடிக்கை எடுத்திருக்கணும், காவல்துறை இந்த சம்பவத்திலையும் மிக மெத்தன போக்கா அந்த அம்மா பேட்டி கொடுக்குற வரைக்கும் கூட காவல்துறை அந்த இடத்துக்கு வராததாக தான் அவங்க குறிப்பிடுறாங்க. தொடர்ந்து காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்திருக்கணும், அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கணும், இதெல்லாமும் பேசினாலும் கூட கூடுதலாக இந்த எந்த சமூக உளவியல் வந்து இதுக்கு காரணமாக இருக்குது, என்ன உளவியல் மாற்றம் வந்து நமக்கு இங்கே தேவைப்படுது அப்படிங்கிறதுல தான் இந்த எப்போவுமே கவனம் செலுத்தும். ஏன்னா இங்கே அதிகாரம் வந்து சாதியாக இருக்கலாம், காவல்துறை சாதியாக இருக்கலாம், மக்கள் எல்லோருமே சாதி வெறியர்கள் கிடையாது அப்படிங்கிறத தீர்க்கமாக ArasiyalVengayam நம்புது. பல பேர் வந்து அந்த மக்களை அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க, வெளிக்காட்டுறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. சிலரோட சாதி வெறி சுயநலத்துக்காக இந்த மாதிரியான சிறு பிள்ளைகளும் இளைஞர்களும் பலிகடாக்களாக ஆக்கப்படுறாங்க அப்படிங்கிறத தான் ArasiyalVengayam தீர்க்கமாக உறுதியாக நம்புது. ஆதலால் அந்த உளவியல் பிரச்சனைகளை இனம் காண்றதையும் அதை களையவும் தான் நம்ம தொடர்ந்து பேசுவோம். ஆக இப்போ இந்த ஆசிரியர்கள் வந்து வளர்ந்த தடிமாடுகள், ஏழு கழுதை வயதான தடிமாடுகள், அவங்களுக்கு குற்றங்களுக்கு தண்டனை விதிப்பதை தாண்டி அவங்கள அவங்கள ஒரு வழிக்கு கொண்டு வர்றதோ இல்லது இது போன்ற குற்றங்கள் நிகழாத வண்ணம் தடுக்க இது மாதிரி செயல்பாடுகளில் ஈடுபட்ட ஆசிரியர்களுக்கு கடும் தண்டனையை விதிக்கிறதோ, அவங்க வேலையை பறிக்கிறதோ, இனி எங்கேயும் அவர்கள் பணிபுரியாத வண்ணம் செய்வதோ தான் இதுக்கு தீர்வாக இருக்க முடியும். ஆனால் இந்த மாணவர்கள்கிட்ட எப்படி இந்த சாதிய உளவியல் வருது? இந்த மாணவர்கள்கிட்ட பதிமூணு வயசு பையன் எட்டாம் வகுப்பு படிக்கிறான். சக மாணவன் நண்பர்களாக தோளில் கை போட்டு விளையாடக்கூடிய வயசு, ஓடி ஆடி விளையாடக்கூடிய வயசு, ஒன்றா உட்கார்ந்து உண்ணக்கூடிய வயசு, ஒரே தட்டில் சாப்பிடக்கூடிய வயசு, எந்த கவலையும் மறந்து வாழக்கூடிய வயசில் எப்படி இவர்களுக்குள்ளே இவ்வளோ சாதிய வன்மம் வருது? சாதி சர்டிஃபிகேட்டு பள்ளிக்கூடத்தில் கேட்கறதுனாலயா? இதுக்கும் நாம் அப்படி சொல்லிட்டு போ கடந்துருவோமா? சாதி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, அதனால் அந்த பள்ளிகளுக்கு சாதி தெரிஞ்சிருச்சு. சரி, நிறவெறி எப்படி வந்துச்சு அந்த மாணவர்களுக்கோ அந்த ஆசிரியர்களுக்கோ? அந்த அம்மா சொல்கிறாங்க, தன் மகனை கருப்பாக இருக்கிறான், ஊதுவத்தி நிறத்தில் இருக்கிறான் அப்படின்னு கிண்டல் பண்ணியிருக்காங்க, உருவ கேலி பண்ணியிருக்காங்க, குரங்கு மாதிரி இருக்கான் அப்படின்னு உருவ கேலி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் சர்டிஃபிகேட்டில் கேட்குறாங்களா? சாதிய சர்டிஃபிகேட்டில் கேட்டாங்க. அந்த ஒரு ஒரு நபர் வந்து பார்க்க எப்படி இருக்கான் அப்படின்னு சர்டிஃபிகேட்டில் கேட்குறாங்களா? என்ன நிறத்தில் இருக்கான் அப்படின்னு சர்டிஃபிகேட்டில் கேட்குறாங்களா? இதனால தான் இந்த நிறவெறியும் உருவக்கேலியும் அந்த மாணவர்களிடத்துலையோ அந்த ஆசிரியர்களிடத்துலையோ பரவச்சா? இப்போ சர்டிஃபிகேட்டை காரணம் காட்டிட்டு நம்மளால் நகர முடியுமா?
சார் டீச்சர்ஸே கருப்பாக இருக்கிற, ஊதுவத்தி கலராக இருக்கிற அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாமே அந்த பையனோட மன மன அழுத்தத்துக்குள்ள உண்டாக்கி எங்ககிட்ட சொல்லி ரொம்ப நாளாகவே அழுதுட்டு இருந்திருக்கிறார்.
எதனால் வந்துச்சு? அந்த சுற்றுப்புறத்தினால, அந்த குடும்பத்தினால, அதன் பொருட்டு அல்லது இது போன்ற சாதியவாதிகளும் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இன்றைக்கி இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டுக்கிட்டு மீசையை முறுக்கிட்டு அருவாளை தூக்கிட்டு வரவனோ நம்ம சாதி நம்ம தலைவன் பேசுகிறவனால விளைந்ததன் விளைவு தானே இது. இதன் பொருட்டு தானே இன்னைக்கு அன்னைக்கு நாங்குநேரியில் அந்த மாணவன் வெட்டப்பட்டதும் இன்னைக்கு இந்த மாணவன் தீயில தூக்கி வீசப்பட்டதும் எதன் விளைவில் வந்துச்சு? சர்டிஃபிகேட்னாலே வந்துச்சு. இன்னமும் முட்டாள்தனமாக எவனாவது ஒருத்தன் உங்ககிட்ட வந்து சர்டிஃபிகேட்டில் சாதி கேட்கறதுனால தான் சாதி வளருது, சாதி மாணவர்களுக்கு அறியப்படுது அப்படின்னு சொன்னான்னா அவனை சந்தேகப்படுங்க, அவன் அவனிடமிருந்து விலகி இருக்க முயற்சி பண்ணுங்க. யாராவது அரசியல் பிரமுகர்கள் அந்த மாதிரி பேசினான்னா அவனை முதல் எதிரியாக்குங்க அப்படின்னு தான் நாம் சொல்ல வரோம். அதை மீறியும் வந்து சர்டிஃபிகேட் சாதி வ வளர்க்குதா அப்படின்னு யாராவது கேள்வி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான பதிலாக நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, சர்டிஃபிகேட் சாதியை வளர்க்கட்டும், சர்டிஃபிகேட் மூலமாகவே சாதி தெரியட்டும். அப்போது உங்களுக்கு அது கவலையாக இருக்குல்ல, சர்டிஃபிகேட்டுக்கு அரசே கேட்குது அரசே கேட்குது, அப்படி அரசாங்கம் சாதி வளர்க்குறதாவே நீ நினச்சிக்க, அப்படியே வச்சுப்போமே. ஆனால் உனக்கு சாதி வளர்க்கணுன்ற எண்ணம் இல்லைல்ல, உனக்கு சாதி தவறுன்னு தெரியுது இல்லை, வா நாம் மாற்றுவோம், நாம் சாதியை தூக்கி வீசுவோம், எதுக்கு நீ அரசு அரசையே மாற்றுவோம், அந்த நிலைக்கும் கூட கொண்டு வருவோம். சமூகத்தில் நம்மிடத்தில் மாற்றமும் சமத்துவம் நிக சமத்துவமும் நிகழ்ந்து விட்டால் பிறகு எதுக்கு சர்டிஃபிகேட்டில் சாதி வரப்போகுது? எல்லாரையுமே நாம் நீ செருப்பு போடாத, நீ துண்டு போடாத, நீ சாப்பாட்டுக்கு என் வாசலில் வந்து நிற்காத, நீ கையில் ஏந்தி தண்ணி குடிக்காத, தண்ணி டம்ளரில் டீ குடிக்காத அப்படிங்கிற நிலையை நம்ம மாற்றிட்டோம் அப்படின்னா, சமத்துவமாக மாறிடுச்சு சமூகம் அப்படின்னா, பிறப்பால் ஏற்றத்தாழ்வு யாரையும் நம்ம பார்க்கல அப்படின்னா, தனி அருணாக்கயிறு பெல்ட் போட்டுக்கிட்டு யாரும் சுத்தலை அப்படின்னா, எல்லாரும் பார்க்க மனிதர்களாகவே தெரி தெரிகிறார்கள் அப்படி என்றால் சர்டிஃபிகேட் தேவையில்லை. அந்த மாற்றத்தை நோக்கி அரசு கேட்கறது தவறுனே வச்சுப்போம். அந்த மாற்றத்தை நோக்கி நீங்களும் நானும் ப புறப்படுவோம் வாங்க, களமாடுவோம் வாங்க, முன்னெடுப்போம் வாங்க. இந்த கேள்வியை ஒவ்வொரு ஒரு ஒவ்வொருவனிடமும் கே கேட்கணும், நம்ம அவசியமாக கேட்கணும். எவெல்லாம் சர்டிஃபிகேட்டு தான், சான்றிதழ் தான் சாதியை வளர்க்குது, சான்றிதழ் தான் மாணவரிடம் சாதியை கொண்டு போய் புகுத்துது அப்படின்னு சொல்கிறான்னா அவனிடம் நாம் கேட்க வேண்டிய கேள்வி, நீ சாதியை ஒழிக்க தயாராக இருக்குல்ல, வா நாம் முன்னெடுப்போம் அப்படின்னு கேளுங்க. அப்போது அவன் பதுங்குவான், அப்போது அவன் பின்வாங்குவான், அப்போ நாம் அவனை இனம் காணலாம்.
இந்த மாதிரி பிரச்சனை வந்து எந்த ஒரு குழந்தைக்குமே நடக்கக்கூடாது. எந்த காலத்தில் இருந்தாலுமே நம்ம ஜாதி வந்து பேசக்கூடாது. அந்த குழந்தை பிஞ்சு மனசுல வந்து ரொம்பவுமே நஞ்ச விதைச்சிட்டாங்க.
அடுத்து பாதிக்கப்பட்ட அந்த குடும்பம், பாதிக்கப்பட்ட அந்த குடும்பமும் அம்மாவும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சாதியை வந்து இந்த மாதிரியான கொடுமைகள் வந்து இனி யாருக்கும் நிகழக்கூடாது. நாங்கள் ஏழ்மையானவர்கள் தான், நாங்கள் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்கள் தான், ஆனால் இது போன்ற நிகழ்வு வேறு எந்த மாணவனுக்கும் நகர்ந்த நடந்துடக்கூடாது, யாரும் யாரையும் சாதியாக அணுகக்கூடாது, சாதி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே தான் நாங்குநேரியில் அந்த மாணவனும் அந்த குடும்பமும் அந்த தங்கையும் சொன்னாங்க. பாதிக்கப்படுற அத்தனை பேருமே வெட்டு வாங்கிட்டாவது, தீயில விழுந்துட்டாவது, தீக்காயத்தோடவாவது, தங்கள் உயிர் மூச்சு கடைசியா இருக்கிற வரைக்கும் கூட சாதி வேண்டாம், சாதி பார்த்தவனும் திருந்துவான், சாதியால் அவனை நான் தண்டிக்க விரும்பல, இனி இந்த மாதிரி யாருக்கும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. செருப்பை கழட்டி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. சாதி பார்க்குற எவனாவது இன்ன வரைக்கும் திருந்தினியா அப்படின்னு நாம கேட்குறோம். சின்ன குழந்தை மனசுல எப்படி சாதியை விதைச்ச நீ? அதே இந்த பாதிப்பை ஏற்படுத்தின அவன் என்னவா ரியாக்ட் பண்ணியிருப்பான், அந்த மாணவன் என்னவா என்னவா இருப்பான் இப்போ? அந்த மாணவனை இருக்கிற அந்த சூழல், அந்த மாணவனோட சூழல் என்னவா இப்போ அவனை பயன்படுத்திக்கிட்டு இருக்கும்? ஒன்று அனுமதிச்சா ஜாதி சங்க தலைவன் என்ன பண்ணியிருப்பான் இந்நேரம் அந்த மாணவனை, பரவாயில்ல நான் பார்த்துக்கிற விடு, தைரியமாக செஞ்சுட்டடா நீ வீரம், நீ தாண்டா ஆம்பளை, நீ தாண்டா வீரமானவன், உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கடா, அண்ணன் இருக்கண்டா உன் கூட அப்படின்னு இந்நேரம் அந்த மாணவன்கிட்ட பயந்த பெற்றோராக இருந்தால் அவன்கிட்ட ஒரு சாதி சங்க தலைவன் வந்து இந்நேரம் பூந்திருப்பான், அவனுக்கு அப்படியான அறிவுரை சொல்லியிருப்பான். கொஞ்சம் தெளிவான பெற்றோராக இருந்தால், இந்த மாதிரி தெளிவான பெற்றோராக இருந்தால் அந்த மாணவன்கிட்ட சாதி இருந்திருக்காது, சக மாணவன் அப்படி தீயில போட்டிருக்க மாட்டான். ஆனால் இந்நேரம் பார்த்துக்கலாம், அவனுக்கு அவ்வளோ திமிரா, அவன் காவல்துறைக்கு போகிறானா, அவன் பேட்டியெல்லாம் கொடுக்குறானா, அவனோட இவங்களோட எண்ணம் எந்த மாதிரி அந்த மாணவனை சுற்றி அந்த பாதிப்பை ஏற்படுத்தின அந்த மாணவனை சுற்றி எப்படி எப்படியான பேச்சுக்கள் இடம்பெறும்னா, எவ்வளோ திமிரு அவனுக்கு, உன்னை உன்னையே எதிர்த்து இருக்கான், அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ திமிரு இருக்கும், எவ்வளோ துணிச்சல் இருக்கும், நம்மளை எதிர்த்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, நம்மளை எதிர்த்து நம்ம சாதியை எதிர்த்து பத்திரிகை சந்திப்பை நடத்துகிறாங்க, எவ்வளவு ஆணவம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவான். அவனுக்கு கிஞ்சிற்றளவும் கூட அந்த மாணவன் தீயில கருகி வெந்து போய் இன்னைக்கு உயிருக்கு போராடி இருக்கிற போராடிக்கிட்டு இருக்கிறது அவன் சிந்தனைக்கே வராது.
இந்த சூழலை மாற்றணும். பலிகடா ஆக்கப்படுறது தீயிலிட்ட மாணவன் இல்லை, தீயிலிட்ட மாணவனோட குடும்பம் இல்லை. அந்த குடும்பம் தெளிவாக இருக்குது, சமத்துவத்தை நோக்கி பயணிக்குது, கல்வியை ஆயுதமாக ஏந்தணும்னு நினைக்குது, கல்வியை பெற்றுட்டா தங்க குடும்பம் வெளியே வந்துடும் நினைக்குது. ஆனால் பாதிப்பை ஏற்படுத்தின அந்த குடும்பத்தை சுற்றி தான் மிக ஆபத்து சூழ்ந்திருக்கு. அந்த பாதிப்பை ஏற்படுத்தின மாணவனோட குடும்பத்தை சூழ்ந்து தான் அந்த மாணவன் போன்ற சிறுவர்களையோ இளைஞர்களையோ சூ சுற்றி தான் ஆபத்து சூழ்ந்திருக்கு. ஏன்னா எவனுமே இது தப்பு அப்படின்னு அவங்ககிட்ட அறிவுரை சொல்ல மாட்டான். இது தப்பு, இது தவறு, படிக்கிற பையன் இப்படி செய்யக்கூடாது, படிக்கிற பையன் சாதி பார்க்கக்கூடாது, போனையா படிக்கிற வேலையை பாடுறா, உனக்கு எதுக்குடா இந்த வேண்டாத வேலை அப்படின்னு எவனும் பேச மாட்டான். அவனை சுற்றி சாதி வெறியை தூண்டுறவனும் நீ வீரனாயிட்ட, நீ தாண்டா ஆம்பளை, நீ தாண்டா கெத்து, கெத்தா செஞ்சுட்ட, என்ன இருந்தாலும் செஞ்சுட்டான் பாத்தியா, துணிச்சலா நின்றுருக்கான் பாத்தியா அப்படின்னு உசுப்பேத்தி விட்டு உன் வாழ்க்கையை நாசமாக்கி உன்னை ஒரு ரவுடியாவோ பொறுக்கியாவோ திருடனாவோ நாளைக்கு அவனுக்கு அடியாளாவோ பயன்படுத்திக்கத்தான் அவன் திட்டமிடுவான். உங்களை உசுப்பேத்தி விடுறவன். பாதிப்பை ஏற்படுத்தின மாணவனுக்கு நம்ம சொல்கிறோம், பாதிப்பை ஏற்படுத்தின சிறுவர்களுக்கு சொல்கிறோம், இது போன்ற எண்ணங்களோடு சுற்றிக்கிட்டு இருக்கிற சிறுவர்களுக்கு சொல்கிறோம், எச்சரிக்கையாக இருங்க. பலியிடப்படுவது பாதிக்கப்பட்ட மக்கள் கிடையாது, நீங்கள் தான். தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக வீழ்த்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறது ஆண்ட பரம்பரைன்னு உங்கள் மூளையில் எவனை ஏற்றி விட்டுருக்கானோ அவன்தான் ஆண்ட பரம்பரைன்னு நினச்சவன் தான் இன்னி வரைக்கும் கல்வியிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு, கல்வி மறுக்கப்பட்டு, கல்விக்கான அவசியம் புரியாமல், வேலை வாய்ப்புக்கான அதிகாரத்துக்கான அவசியம் புரியாமல் அடிமைகளா, கூலிகளா, குடிகாரர்களா சுற்றிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்திங்க. உங்களையெல்லாம் அப்படி இருந்தால் தான் அந்த மாதிரியான சாதி சங்க தலைவர்கள் வந்து அவன் உச்சத்திலையும் உயரத்திலையும் அதிகாரத்திலையும் பணத்தோடவும் பவுசோடவும் வாழ முடியும். அதுக்காக உங்களை பயன்படுத்திக்கிறான் அப்படிங்கிறத உணர்ந்துக்குங்க. சாதி சர்டிஃபிகேட்டில் இல்லை, சாதி மனநிலையில் இருக்குது. சாதி சர்டிஃபிகேட்டில் இல்லை, சாதி நம்ம சுற்றி இருக்கிறவன் உசுப்பேத்தி வர்றதில் இருக்குது. ஆசிரியர்கள் எச்சரிக்கையோட கவனத்தோடு இருக்கணும். ஆசிரியர்கள்கிட்ட சாதி இருந்தால் அவர்கள் மிக கடுமையாக தண்டிக்கப்படணும். அரசு இதில் தேர்தல் கணக்கு போட்டு, வாக்கு அரசியல் கணக்கு போட்டு நடை நடவடிக்கை எடுக்கக்கூடாது. மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கும்போது தான் நாளைய தமிழ்நாடோட எதிர்காலம் வந்து இளைஞர்கள் கையில், மாணவர்கள் கையில், அவர்கள் ஒரு செழிப்பான இள இளைய தலைமுறையும் எதிர்காலமும் தமிழ்நாட்டுக்கு அமையும். தொடர்ந்து சாதிய வன்மத்துக்கும் வன்முறைக்கும் எதிராக களமாடும் ArasiyalVengayam. நன்றி.